அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் உயிரின் வடிவம் இரக்கம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். பதிவின் தலைப்பு உயிரின் வடிவம் இரக்கம். இது எப்படியெனில், இரக்கமே எனதுயிர் என்றார்கள் வள்ளல் பெருமானார் அவர்கள். இதிலிருந்து நாம் உயிரின் வடிவம் இரக்கம் என்பதை அறியலாம். இந்நிலை பெற்றால்தான் முழுமையாக ஜீவகாருண்யம் செய்ய முடியும். அதுவரை நாம் ஜீவகாருண்யம் என்று எண்ணி செயல்கள் யாவும் ஏகதேசமே என்றும் அறியவும். தவிரவும் தற்காலத்தில் மனித உருவில் இருக்கும் பல உயிர்கள் ஒரு சிறிதும் இரக்கமின்றி எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை நாம் அறிகின்றோம். அதனால்தான் தற்காலத்தில் உலகில் இவ்வளவு அழிவு என்பதையும் அறிகின்றோம். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். பதிவின் தலைப்பு உயிரின் வடிவம் இரக்கம்.
மரணம் அற்ற வாழ்வு பெற தனிப்பெரும் கருணையும் அருட்பெரும் ஜோதியும் பெற வேண்டும். அதை அளிக்க வல்லது சுத்த சன்மார்க்கம். மரண வாழ்வு அற்று மரணமிலா நித்திய வாழ்வு பெற வேண்டும். மரண வாழ்வினரோடு மரணமிலா வாழ்வினர் எங்ஙனம் கூடி வாழ முடியும்? பிணியும் மூப்பும் மரணமும் ஒருமித்த காலம் அந்திம காலம். இதனை சந்தித்தும் விளங்காதவன் மாமூடன். தனக்குத் தான் அந்நிலை வரவேண்டுமா? மற்றவர்களைப் பார்த்தால் புரியாதா? ஆயுள் காலம் போதாது எனத் தோன்றில் அட்ட இராகமெனும் தீய குணங்கள் அற்று உலகாசையெனும் மடமை அற்று பொதுநலம் வேண்டி ஜீவகாருண்யம் செய்தால் ஆயுள் காலம் நீளும். பயன்படுத்திக் கொள்வது நினது தகுதிக்கு ஏற்ப அமையும். ஆயுளை வளர்த்து மரணத்தை மாய்க்கலாம். உயிரின் வடிவம் இரக்கம். இவ்வடிவம் பெறாத வரை ஜீவகாருண்யம் செய்ய முடியாது. செயலற்ற உன்னால் கதவைத் திறக்க முடியாது. இதனை அறிவிக்கவே அருளால் பார் என்றான் எவையும். அருளைப் பெற்ற உயிர் ஜீவகாருண்யம் எனும் திறவுகோலைப் பெறும். அதனால் நடுநிசி எனும் மாமாயைப் பூட்டு திறக்கப்படும். பூட்டே மரணம் எனும் இருள். பூட்டியவன் யார்? அவன் செய்த வேதங்களே பூட்டு. அதுவே உலகறி வேதங்களும் தோன்றிய வேதங்களும்.
அவை மீள விடாது பூட்டித் தடை செய்யும். அதன் உருவாய் ஜாதி சமய மத வேத ஆகம புராண இதிகாசம் எல்லாம் மாயா வேதங்களே. இவையெல்லாம் உயிரை விடுவிக்காது தடை செய்யும். எனவே திருவருட்பிரகாசர் அவ்வேதங்களைப் பற்ற வேண்டாம் எனவும் அதனால் பெறும் பயன் மாயை எனவும் அருளினார்கள். பெரியோரென வந்த அத்தனை பேரும் அங்ஙனமே போயினர். அவன் பூட்டிய பூட்டை எவரும் திறக்கவில்லை. அருட்ஜோதி ஆண்டவர் திறவுகோலைத் தந்தார், நான் திறந்தேன் என்றார் திருவருட்பிரகாசர். சமரச சுத்த சன்மார்க்கம் எனத் தந்த மறையே ஊன்றிய வேதம். இம்மறையே மற்றைய மறைகளைச் சடாந்த சமரசம் என்றும் உலகறி வேதம் தோன்றிய வேதம் என்றும் அறிவித்து, இவ்வேதங்கள் இவ்வுலக போக சுகங்களையும் பரலோக சுகங்களையும் அறிவித்து, மாயையின் செயலற்ற நிலையை வெளி என்றும் பிரம்மம் என்றும் அறிவித்து அடங்கியது. செயலற்று நின்றது மாயை. இதுவா வேத முடிவு? தோன்றியது முடிந்ததால் இது தோன்றிய வேதம் என அறிக. ஊன்றிய வேதமோ இம்மரண வாழ்வை திரை வாழ்வு என அகற்றி, முந்தைய வேதங்களையும் அதனுடன் அகற்றி, மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வை அளித்து அதனுடன் ஊன்றி நின்றது. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.